ஆன்மீகம் என்றால் என்ன என்பதற்கு சான்றாக இன்று இளைஞர்கள் முதல் கொண்டு பெரியவர்கள் முதல் வரை அன்றாடம் எதை செய்தால் சரியாக இருக்க வேண்டும், இதை செய்யலாமா வேண்டாமா என்று மனதிலே குழப்பமும் தெளிவில்லாமலும் பல காரியங்களை செய்து அதில் தடுங்களாகி தடையாகி வெற்றி பெற முடியாமல் வேதனைப்படுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக தன்னைத்தானே உறுதியாக குழப்பம் இல்லாமல் அறிவோடு தெரிந்து கொள்ளக்கூடிய ஆன்மீக ரகசிய சாஸ்திரத்தின் வாயிலாக இந்த ஒரு பக்கத்தை தேர்ந்தெடுங்கள், பயன் தரும் பாருங்கள் என்ற புத்தகத்தை அடியேன் எழுதி கொடுத்திருக்கின்றேன். உனக்கு என்ன காரியமாக நீ நினைக்கிறாய், குழப்பம் வருகிறது, அப்பொழுது அந்த புத்தகத்தை நீ பயன்படுத்தினால் அந்த காரியம் நல்லதா கெட்டதா, செய்யலாமா வேண்டாமா, அப்படி மேற்கொண்டு செய்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்குமே ஆனால் அந்த புத்தகத்திலே மந்திரம் உங்களுக்கு சரிய வழிகாட்டி சரியான வழிகாட்டியாக இருக்கும் என்பதை கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.